நாளைக்கு அறுவடைக்கு போக வேண்டும் என்றால் இன்றைக்கு சின்ன பையங்களுடைய கையில் தன்னுமை என்கின்ற சிறு பறை அதை கொடுத்து போய் அந்த வயலை சுத்தி that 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 என்று அடித்து விட்டு வா என்று சொல்வார்கள். ஏன் தெரியுமா? எங்கள் வயல்களில் முட்டைகளிட்டு அபயம் காத்துக் கொண்டிருக்கின்ற பறவைகளே, எங்கள் வயல்களில் குஞ்சுகளோடு குழந்தைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பறவைகளே, நாளைக்கு 40-50 மனித கால்கள் அறுவடை செய்ய இங்கே வர இருக்கின்றன. எனவே இந்த மனித கால்களால் உங்களுடைய குழந்தைகள் நசுங்கி இறந்து விடக்கூடாது. இந்த 50-60 கால்கள் மிதிப்பதனால் குஞ்சு பொரித்து முட்டையிட வேண்டிய உங்களுடைய அந்த குழந்தைகள் நசுங்கி விடக்கூடாது, அந்த முட்டைகள் நசுங்கி விடக்கூடாது என்று பறவைகளுடைய இனத்தை அழிந்து விடக்கூடாது என்பதற்காக ஒரு இசைக்கருவியை வரப்பை சுற்றி அடித்து விட்டு வா என்று சொன்ன இனமடா நம்முடைய தமிழனுடைய இனம். எல்லா தமிழர்களும் பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு பறவைக்கு 2 பெயர் வைத்திருக்கிறான் தமிழன். சிட்டுக்குருவிதான். அந்த சிட்டுக்குருவி தன்னுடைய வயல்களுக்குள் வந்து அந்த தேவையில்லாத பூச்சிகளை எல்லாம் சாப்பிட்டு தன்னுடைய விளைச்சலை மிகுதிப்படுத்தி கொடுக்கிறது என்பதனால் அந்த சூழலியல் அறிவோடு அதனை புரிந்து கொண்டு அது அறுவடை முடிந்துவிட்டால் அவர்களெல்லாம் வேறொரு இடம் தேடி போய்விட்டால் என்ன செய்வது என்பதற்காக தங்களுக்கு அறுவடை செய்வதற்கு முன்பாக அந்த நெல் வயலில் மிகச்சிறந்த நெற்கதிர்களை முதலில் அறுத்து அதனை கலை வேலைப்பாடுகளோடு அதை நெற்கூடுகளாக செய்து ஒவ்வொரு வீட்டின் முற்றத்திலும் கட்டி தொங்க விடுகிற அந்த அழகு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் எல்லாருடைய ஊர்களிலும் பார்த்த அழகுதான். எதற்காக அதை கட்டிவிட்டார்கள் என்றால் அதுவும் சூழலியல் சார்ந்த தன்னுடைய வேளாண்மை பல்கி பெருகுவதற்காக. அந்த சிட்டுக்குருவிகளுக்கு அவன் என்ன பேர் வைத்தான் தெரியுமா? ஊர்க்குருவி என்று பேர் வைத்தான். ஏனென்றால் அந்த வயல் அறுவடைக்கு பிறகு தன்னுடைய அந்த சிட்டுக்குருவிகள் வெளியே போகக்கூடாது என்பதற்காக, தன் ஊருக்குள்ளாகவே அவை வாழ வேண்டும் என்பதற்காக வீட்டு முற்றத்திலே நெற்கூடுகளை கட்டி தொங்கவிட்டு அந்த நெல்லை சாப்பிட்டு விட்டு இங்கேயே இருங்கள் என்று சொல்லப்போ அதுங்க எல்லாம் அங்கே காய வைக்கிற பச்சை பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு, கொள்ளு அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அங்கே கிடக்கிற கூளங்களை எடுத்து அதை முற்றத்தில் கூடுகள் கட்டி அதில் குஞ்சு முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அடுத்து விவசாயத்துக்கு பால் பருவம் வருகிற போது இந்த ஊர்க்குருவிகள் எல்லாம் மறுபடியும் சிட்டுக்குருவிகளுக்காக வந்து தங்களுடைய வயல்களில் தங்களுடைய பூச்சிகளை அழித்து வேளாண்மையை பெருக்க பயன்பட வேண்டும் என்பதற்காக சிட்டுக்குருவிகளையும் நண்பர்களாக மாற்றி அவற்றை ஊர்க்குருவிகளாக மாற்றிய அறிவு நம் சூழலியல் அறிவு என்பதை.